மானூர் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் வந்து எப்படி வந்து எங்கள் மக்களை வந்து தூக்கலாம் நைட்டு ஆ நைட்டு எப்படி வந்து தூக்கலாம் எங்கள் பிள்ளைங்கள? அதனால தயவு செய்து அவங்க மேலே போட்டுக்க வழக்கு பொய் வழக்கு, இந்த பொய் வழக்கை வந்து ரத்து பண்ணணும். எங்கள் மே எங்களுக்கு எங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்து அந்த சோலார் நிறுவனம் வரவிடாமல் எங்களை தடுத்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து விளைச்சலுக்கும் ஆடு மாடு மேய்ச்சலுக்கும் உறுதுணையாக இருக்கணும் கேட்டுக்கொண்டு இந்த அரசு உயர் அதிகாரிகள் வந்து அரசுக்கு தெரிவித்து அரசு எங்களுக்கு பக்கபலமாக இருக்கணும்னு கேட்டுக்கொண்டு எங்களை வந்து இதை வந்து சரியான முறையில் கொண்டு போகலைன்னா நாங்கள் வரும் நாடாளுமன்ற தேர்தல் வந்து புறக்கணிப்போம். இந்த பத்து கிராமமும் புறக்கணிப்போம். எங்கள் vote I D, Aadhaar card, ration card எல்லாம் நீங்கள் வச்சுக்காங்க, எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்துருவோம். எங்களுக்கு தேவையே இல்லை. இதெல்லாம் இல்லாமல் எங்கள் வாழ்வாதாரமே த தடைப்பட்டு போகும்போது எதுக்கு அதை நாங்கள் வச்சுக்கிட்டு சும்மா சமந்துட்டு அலையணுமா? அதனால தயவுசெய்து இந்த இந்த கோரிக்கையை ஏற்று எங்களுக்கு சோலார் வர விடாமல் மீண்டும் மீண்டும் நாங்கள் கேட்டுக்கிறோம். சோலார் வரக்கூடாது, வரக்கூடாது, வரவே கூடாதுன்னு கேட்டு இந்த இதை வந்து எல்லாருக்கும் சொல்லுங்கள். எனக்கு பேச சொன்னதுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.